பண்ண போகிறாங்க, இந்த டாக்டிக்ஸ் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியே சொல்கிறாங்க. ஏன்னா கட்சியை வந்து ஆரம்பித்து கட்சி கொடியை அறிமுகப்படுத்தி கட்சி வழக்குங்க சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா வந்து அது பெரிய சவால்கள் இருக்குன்னு வச்சுங்களேன். அதுவும் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சவால்கள் நிறைந்தது. ஆனால் இவர் வந்து இதை வந்து இப்போ பண்ண போகிறாரு. ஏன்னா வந்து இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 69 படம் நடிக்க போகிறாரு. இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செப்டம்பருக்கு அப்புறம் வந்து படம் நடிக்க போயிடுவார். படம் நடிக்க போயிட்டாருன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 மந்த்து இதாகும். அப்படி பார்த்தீங்கன்னா கூட 25th, அதாவது 2025 மிடில் போயிருக்கும். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா 2026 தேர்தல், அதுலேருந்து ஒரு ஒன் இயர் ஃபுல்லாக களத்தில் இறங்குவார்னு வச்சுக்கிடுமே. ஸோ இந்த மாதிரி கால்குலேஷன் பண்ணி பார்க்கும்போது வந்து அவர் வந்து ப்ரீ பிளான்ட்டாக வந்து எல்லாமே பண்ணியிருக்காருன்னு தெரியுது. ஸோ அதனால வந்து அந்த 7 மாதம் அவரால் எதுவுமே பண்ண முடியாது. நம்ம வந்து ஃப்ளாக்கை வந்து நம்ம வந்து அறிமுகப்படுத்திட்டோம்னா வந்து மக்கள் வந்து இது வந்து ஈஸியாக வந்து இது பண்ணிக்கிடுவாங்க, ரிமெம்பர் வச்சுக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியே பிளான் பண்ணுறதா தெரியுது. ஏன்னா இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா விஜய், அஜித்து, அப்புறம் பார்த்தீங்கன்னா கமல், ரஜினி இவங்களுடைய படங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு திருவிழா மாதிரி தான். நம்ம திருவிழாவை பார்த்துருக்கோமோ பார்க்கலையோ, ஆனால் திருவிழா இருக்க கூட்டத்தை விட இவங்களுடைய படத்துக்கு வந்து அந்தளவு வந்து ஒரு